வணக்கம். வடசென்னை மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியை தலைவர் பிரபாகரன் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் குருதிக்குடை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மருத்துவ முகாம் நடைபெறுகிறது, கண் சிகிச்சை முகாம் நடைபெறுகிறது. காலை சரியாக 8:30 மணி அளவில் குருதிக்குடை முகாம் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து 9 மணி அளவில் மருத்துவ முகாம் தொடங்கியது. 9:30 மணி அளவில் கண் சிகிச்சை முகாம் தொடங்குகிறது. இப்பகுதி மக்கள் வந்து அதை பயனடைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் குருதிக்குடை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உறவுகள் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வடசென்னை பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் பாசறை மிக சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. வரும் மக்களுக்கு நாம் கொள்கையும் சொல்லி தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்வை மிக சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அவங்களும் மக்களுக்கு சேவை தான் செய்கிறாங்க. நம்மளும் இதை பயன்படுத்தி மக்களுக்காக சேவை செய்கிறதுல தான் இருக்கோம். அவங்க தன்னார்வமாக தான் இதை செஞ்சு கொடுக்குறாங்க. மக்கள் இதை பயனடைகிறாங்க. தன்னார்வமாக தான் செய்கிறாங்க. மக்கள் உங்களை பரிசோதிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை முதல்ல வந்து நம்மளை வந்து பரிசோதனை பண்றாங்க. பரிசோதனை பண்ணி இதுக்கு இது பண்ண முடியுமான்னு நமக்கே ஒரு இது கொடுக்குறாங்க. பண்ணலாமா வேணாமா அப்படின்னு. நீங்க சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இதுக்கான இது அவங்க பண்றாங்க. உறவுகள் வர்றதை பார்ப்பீங்க நீங்களே. நல்லா தாராளமாக வந்து பண்ணிட்டு போறாங்க. எதுவும் இங்க வந்து கட்டணம் செலுத்தப்படவில்லை. மக்களுக்கான சேவையை முன்னிறுத்தி செய்யப்படுகிறது. வந்து ஒரு மக்கள் சமூக உணர்வா இதை செய்யறாங்க. யாரும் வந்து ஒரு பொருளாதாரமா இதை வரல, மக்கள் சேவையா தான் இதை செஞ்சிருக்கோம். அதுவும் குறிப்பா நாம் தமிழர் கட்சி இதை எடுத்து செய்யறதுனால மக்கள் சேவை தான் நடக்குது. இங்க மக்கள் சேவை தான், எந்த ஒரு இதுவும் இல்லை. கூடை முகாம் காலையில இருந்து சிறப்பாக நடைபெற்று இருக்கு. அந்த குருதி கொடுக்கறனால என்ன பயன்னா ஒருவருடைய உயிரை காக்கிறோம். அதுதான் சிறந்த குடை. இருக்கிறதுலே சிறந்த குடை குருதி குடை தான். அது ஒருவருடைய உயிரை காக்கிறோம். அந்த உயிரை காக்கிற பணியை செய்யறது தான் குருதி குடையுடைய முதன்மை வேலையா இருக்கு. ரெண்டாவது ஒரு குருதி கொடுத்து 24 மணி நேரத்திலேயே அது வந்து உற்பத்தி ஆயிருது அப்படின்னு மருத்துவருடைய ஆலோசனை பெற்று தான் நம்ம கொடுக்குறோம். நீங்க இளைஞர்கள் குருதி கொடுக்கையில புது ரத்தம் ஊறி இன்னும் வேகமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதை மருத்துவருடைய ஆலோசனை. மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் தான் கொடுக்குறோம். ஒரு முறை குருதி கொடுத்து 3 மாதம் இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் குருதி கொடுக்கலாம் என்பதுதான் மருத்துவருடைய ஆலோசனையாகவும் இருக்கு.
காலையில நீங்க 8:30 மணிக்கு தொடங்கியிருக்கீங்கல்ல, முடிவு அதாவது முடிக்கிறது எத்தனை மணி வரைக்கும் இருப்பாங்க?
2 மணி வரை கண்டிப்பாக மதியம் 2 மணி வரை அவங்க இருக்கிறாங்க. மக்களுக்கு நம்ம சேவை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
மக்கள் பயன்பாட்டுக்கு உள்ளது. இது வந்து நல்லது பண்ணுறது.
இப்போ இங்க என்ன நீங்க செக் பண்ணியிருக்கீங்க? இங்க
இப்போ நாங்கள் வந்து கண்ணுக்கு டெஸ்ட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி பிளட்டு ப்ரெஷரு, சுகரு, பிபி எல்லாமே செக் பண்ணி நல்லா கரெக்டாக சொல்கிறாங்க. இது நல்லா பயனுள்ளதாக இருக்குது எங்களுக்கு.
சகோதரி என்ன செக் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் எங்களுக்கு கர்ப்பப்பை பற்றி பேசி இது பண்ணியிருக்காங்க, பார்க்க சொல்லியிருக்காங்க.
இதுக்காக அங்க வர சொல்லியிருக்காங்களா உங்களை மருத்துவமனைக்கு?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்க வந்து குருதி கொடை கொடுத்துருக்காங்க ரத்த தானம்.
ஆமாம்,
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லது தானே கொடுக்கறது. கொடுத்தா மற்றவங்களுக்கு பயன்படும் இல்லையா? நல்லது தானே.
ஆனா சில பேர் வந்து என்னன்னா ரத்தம் கொடுக்கறது ஐயோ நம்ம உடம்புல இருந்து போகுது திருப்பி வருமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கு.
அப்படின்னு கிடையாது. திரும்ப திரும்ப ஊற தானே போகுது. அதனால என்ன ஆக போகுது? திரும்ப கொடுத்தா மறுபடியும் நல்ல ரத்தம் நம்ம உடம்புல ஊற தான் போகுது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதுதான் இப்போ ஒரு சகோதரி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க கொடுக்க வந்திருக்காங்க.
ஆ ஆ
ஆனா அவங்களுக்கு இப்போ நீங்க கொடுக்க வேணாம் அப்புறம் கொடுங்க அப்படின்றாங்க.
ஆமாம், லேடிஸ்க்கு முக்கால்வாசி டெலிவரிக்கு அப்புறம் ரத்தம் கம்மியாகும். லேடிஸ்க்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஜென்ஸுங்களுக்கு கன்ஃபார்ம் எடுப்பாங்க. லேடிஸ்ங்களுக்கும் நல்ல ரத்தம் இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். நல்லா, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ இந்த மருத்துவ முகாம் பயனுள்ளதா இருக்கா மக்களுக்கு?
கண்டிப்பாக.
நன்றி.
வணக்கம் சார்.
இப்போ இது வந்திருக்கீங்க மருத்துவ பரிசோதனை, என்னென்ன பரிசோதிச்சிருக்கீங்க?
நான் கண் பரிசோதனை பண்ணேன், பிபி, சுகரு எல்லாம் பரிசோதனை பண்ணேன். பிளட் டெஸ்ட்டு
இப்போ பிளட் டெஸ்ட்டு, இப்போ நீங்கள் பிளட் கொடுத்துருக்கீங்களா?
பேட்டி கொடுத்து டொனேட் பண்ணியிருக்கேன்.
இப்போ சகோதரி என்ன அவங்க எல்லாம் டெஸ்ட் பண்ணீங்களா நீங்கள்?
அவங்க
நான் செக் பண்ணேன். செக் பண்ணதில் வந்து எனக்கு ப்ளட்டு குறைவா இருக்குன்னாங்க. அதனால நான் ப்ளட்டு கொடுக்கல. இப்போதைக்கு வேணான்னாங்க. உடல்நிலை சரியில்லை, அதனால.
இல்லை அவங்க ஏதாவது ஏத்துற அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ப்ளட்டு ஏற்றுறேன்லாம் சொல்லிடல. அவங்க தைராய்டு பொண்ணு செக் பண்ண சொன்னாங்க.
ஓ, நீங்கள் கொடுக்கலான்னு வந்தீங்க, உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், தைராய்டு செக் பண்ண சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
சுகர்லாம் நார்மலாக தான் இருக்காம்.
ஆனால் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து வந்திருக்கீங்க நீங்கள், அதுவே பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம். <laughs>
ஏன்னா நிறைய பேர் எப்படின்னா பயப்படுறாங்க, பிளட் கொடுத்தா திருப்பி வருமா போயிடுது அப்படின்றது.
ஆ.
ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாம், இங்கே எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடிக்கு கொடுப்பாங்க. சரி, நானும் கொடுக்கலான்ட்டு தான் வந்தேன்.
இப்போ வேற ஏதாவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு? இப்போ பிளட் கொடுத்துட்டீங்க நீங்கள், இப்போ ரத்தம் கொடுத்துருக்கீங்கல்ல, வேற ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லுங்கள். இல்லை, அது
வேற நீங்கள் பரிசோதனை பண்ணீங்கல்ல, கண்ணு
பரிசோதனை ஆமாம், கண் பரிசோதனை தான். கண்ணு செக் பண்ணி டாக்டர் ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க, அது சொன்னாங்க.
ஆமாம், சொன்னாங்க.
இது எப்படி இருக்கு மக்கள் பயன்பாடுக்கு நல்லா இருக்கா?
மக்கா பயன்பாடு நல்லா இருக்கு. இது ஒரு ஆண்டு வருஷம் ஆண்டுதோறும் ஒரு முறை இப்படி பண்ணுறது அவங்க நல்லா தான் இருக்குது எல்லாம். ம்.
மகிழ்ச்சி, நன்றி.
பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போயிட்டு அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா பணம் செலவு பண்ண முடியாது. சின்ன சின்ன இதுலாம் பண்ணிக்கலாம். இந்த முகாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கம்பல்சரி ஒரு ஃபீஸ்னு வாங்கிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால் மக்கள் வந்து இந்த சந்தர்ப்பத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து அவங்களுக்கு நல்லது.
இப்போ நீங்கள் வந்து இங்கே என்னென்ன பரிசோதனை பண்ணீங்க?
நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் வந்து கண் பரிசோதனை பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிபி செக்கப் பண்ணியிருக்கேன். ஸோ அது இல்லாமல் ஒரு ஹார்ட்டில் ஒரு சின்ன பெயின் மாதிரி சில டைம் வந்திருக்கு. அது என்னென்னு விசாரிச்சதுல அவங்க கேஸ் தான் சொல்லியிருக்காங்க. அது எந்த வித பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பயனுள்ளதாக இருக்குது எனக்கு.
ரத்தம் கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி நிறைய இளைஞர்களுக்கு வந்து எடுத்து சொல்லலாம். ஏன்னா நிறைய இளைஞர்களுக்கு தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
இந்த ரத்தம் கொடுத்தோம்னா நம்ம உடம்புக்கு திருப்பி வராதோ அப்படின்ற மாதிரி.
அப்படி இல்லை, ரத்தம் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹீமோகுளோபின் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இப்போது சில பேருக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு வந்து மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கிறது என்னென்னா வந்து பீட்ரூட் சாப்பிட சொல்லுவாங்க, ஆப்பிள் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோடைய மண்ணீரலை வந்து அதை சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ அது இல்லாமல் இன்னொரு பெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் நம்ம கொடுத்தோன்னா நம்மளோட ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ரத்தத்தில் இருக்கிற வந்து செல்லோட ஆயுள் காலம் வந்து பார்த்தீங்கன்னா 120 நாட்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் அதோட செல்லு செத்துரும். இது வந்து நம்ம கொடுக்குறதால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து அந்த செல்லு வந்து புத்துணர்ச்சி ஆகி செல்லு வந்து திருப்பி திருப்பி நம்மளுக்கு வந்து இதுவாகும்.
உங்க வீடு அருகாமையில இருக்கிற உங்களுடைய நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க சொல்லுவீங்களா இந்த மாதிரி?
இது நான் சொல்லியிருக்கேன், என்னோட நண்பர்களுக்கு சொல்லியிருக்கேன், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து நான் ஆன்லைன்லேயே பதிவு பண்ணியிருக்கேன். பதிவு பண்ணதால் வந்து எனக்கு கால் வரும், பிளட்டு தேவைப்பட்டால் நான் கொடுப்பேன். இங்கே வந்து பெரம்பூரில் ரயில்வே ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து எனக்கு அடிக்கடி கால் வரும், நான் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நண்பர்கள் யாராச்சும் கேட்டாங்கன்னா நான் என்னோட நண்பர்கிட்ட வந்து அரேஞ்ச் பண்ணுவேன். நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் கொடுப்பேன்.
நன்றி.
நன்றி ஐயா.
ஒரு நாள் குருதி கொடை பாசறை மற்றும் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு உடலை சரி செய்து